சகோதர சகோதரிகளுக்கு என்னுடைய பணிவான வணக்கம். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இன்றைய ராசி பலன்கள். பிப்ரவரி 20 செவ்வாய்க்கிழமைக்கு உண்டான ராசி பலன்கள். ரிஷபம் ராசி அன்பர்களுக்கு இந்த நாள் எப்படி இருக்குன்னு இப்போ இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். இதுவரை நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. உங்களுக்கு அப்பா பிடிக்கும் அப்படின்னா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுங்க. இன்று குடும்பத்தில் சிறு சிறு விவாதங்கள் ஏற்பட்டு பின்பு நீங்கும். கடன் சார்ந்த உதவிகள் உங்களுக்கு இன்று கிடைக்கும். நீண்ட நேரம் கண்விழிப்பதை தவிர்ப்பது உங்களுக்கு மிகப்பெரிய நன்மையை கொடுக்கும். நண்பர்கள் வழியில் அலைச்சல்கள் இன்று உண்டாகும். அலுவலக பணிகளில் விவேகமாக இருக்க வேண்டும். மற்றவர்கள் பற்றிய கருத்துக்களை தவிர்ப்பது நல்லது. ஆன்மீகம் சார்ந்த செயல்பாடுகளில் இன்று உங்களுக்கு புரிதல் உண்டாகும். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்கள் ஒத்துழைப்பு இன்று கிடைக்கப் பெறுவீர்கள். புகழ் நிறைந்த நாளாக இந்நாள் உங்களுக்கு இருக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை வடமேற்கு, அதிர்ஷ்ட எண் 8, அதிர்ஷ்ட நிறம் அடர் நீல நிறம். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று உதவிகள் கிடைக்கும் நாளாக இருக்கும். ரோஹிணி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று விவேகமான நாளாக இருக்கும். மிருகசிரிஷம்.